Hi friends, welcome to Velsaran. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இது பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் லன்ச் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். மார்னிங் பூரியும் பொட்டேட்டோ போட்டு குருமா மாதிரி தான் வச்சேன். அன்றைக்கி காலிஃப்ளவர் எதுவும் இல்லை, சிம்பிளாக தான் வச்சேன். சரி, லன்ச்சு வந்து ஹெவியாக இருக்க வேண்டாம், பிரேக்ஃபாஸ்ட் வந்து பூரி அவங்களுக்கும் எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் சப்பாத்தியும் ரெடி பண்ணிக்கிட்டோம். ஏன்னா ஆயில் ஐட்டம் ரெண்டு பேருக்குமே வேண்டாம் அப்படிங்கிறதுனால. அப்புறம் அன்றைக்கி லன்ச் என்ன ரெடி பண்ணேன்னா, வல்லாரக்கீரை கரிசலாங்கண்ணி கீரை போட்டு கடையல் செஞ்சேன். இதில் ஆனியன், ரெண்டு டொமேட்டோ, கோகோனட், அதுக்கப்புறம் வெள்ளைப்பூடு உருவி போட்டுக்கோங்க, தோலை சீவி. இதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, எவ்வளோ ஈஸியாக பண்ணலாங்கிறத நான் சொல்கிறேன். வல்லாரக்கீரை வந்து நம்ம இப்போ முடி கொத்து கொத்தாக விழுது அப்படின்னு வைங்களேன், அந்த கொத்து கொத்தாக முடி விழுறதை வந்து அது தடுக்கும், முடியை நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளர வைக்கும். ஏன்னா இதில் என்னென்ன இருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் ரொம்ப ஷாக் ஆவீங்க. ஏன்னா இதில் vitamins, minerals, proteins, omega three, vitamin A, C, E, அப்புறம் கொழுப்பு அமிலங்கள் ஏகப்பட்டது இருக்குது. எல்லா விதமான நியூட்ரியன்ஸும் இந்த வல்லாரக்கீரையில் இருக்கிறதுனால நம்ம இதை ஹேர் பேக்காகவும் போட்டுக்கலாம். அப்புறம் Herbal hair oil நேற்று போட்ட வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருப்பேன், ஒரு கைப்பிடி அளவு அரைச்சிருப்பேன், அது ஹேர் ஆயிலுக்கும் யூஸ் ஆகும். இந்த மாதிரி இன்டேக்காகவும் நம்ம எடுத்துக்கிறதுனால நமக்கு கொத்து கொத்தான முடிகள் வந்து கழியிறது ஸ்டாப் ஆகும், ஹேர் க்ரோத்தும் ப்ரொமோட் பண்ணும். அதுக்கப்புறம் கரிசலாங்கண்ணி கீரை, அது எல்லாருக்குமே தெரியும். அதிலே கரிசிலாங்கண்ணின்னு போட்டிருப்பாங்க, கருமை நிறம் கொடுக்கும். அதாவது சிலவங்களுக்கு இளம் வயசுல இள நிறம் இருக்கும், அவங்களுக்கு என்ன தான் பண்ணாலும் சரியாகாது, அது அவங்களோட ஜீன்லேயே பரம்பரை பரம்பரையாக வரும். அந்த மாதிரிக்குள்ளதை தடுக்கிறதுக்கு, இளநரையை சரி பண்ணுறதுக்கு இந்த கரிசலாங்கண்ணி கீரை ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் இதுவுமே நிறைய முடியை வந்து வளர வைக்கிது. டேண்ட்ரஃப் நம்ம தலையில் இருக்கும், சிலவங்களுக்கு இருக்கும், அந்த டேண்ட்ரஃபை ரிமூவ் பண்ணுறதுக்கு, தடுக்கிறதுக்குமே, இந்த ஸ்கேல்பை நல்லா க்ளீனாக வச்சுக்கிறதுக்குமே இந்த கரிசலாங்கண்ணி கீரை ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெண்டு கீரையும் எப்படி எனக்கு கிடச்சிச்சின்னா, இது கிடைக்கிறது கஷ்டம். நான் அன்றைக்கி ஹெர்பல் ஹேர் ஆயிலுக்கு வந்து என்னோடய ஹஸ்பண்டை வாங்கிட்டு வர சொல்லும்போது இந்த வல்லாரக்கீரை ஒரு கைப்பிடியே பத்து ரூபா வாங்க, மூணு கைப்பிடி வாங்கிட்டு வந்தாங்க, பத்தாவது போல் நினச்சி நான் அதில் ஒரு கைப்பிடி தான் ஹெர்பல் ஹேர் ஆயிலுக்கு எடுத்துக்கிட்டேன். மற்ற ரெண்டுமே நான் வந்து இந்த கீரை கடைஞ்சி பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம், நினைவாற்றலுக்கு நல்லது, ஞாபக சக்திக்கும் இந்த மாதிரி ஹேருக்கும் ரொம்ப நல்லது. நம்ம மட்டுமே எடுத்துக்க கூடாதுல்ல, அவங்களையும் கேர் பண்ணணுங்கிறதுனால நான் இதை எடுத்து வச்சுருந்தேன். கரிசலாங்கண்ணியுமே ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்தது போக மிச்சம் பூரா நான் அந்த ரெண்டு கீரையும் கடைஞ்சி பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். இதை நீங்கள் எண்ணெயில் வதக்கி கூட சாப்பிட்லாம். சில சின்ன பிள்ளைங்க சாப்பிடாது. என் சின்ன பையன் வதக்குனா சாப்பிட மாட்டான், பொரியல் மாதிரி பண்ணால் சாப்பிட மாட்டான். அந்த மாதிரி கடைஞ்சாதான் சோறில் பிணைஞ்சி சாப்பிட்றதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இன்னொன்று என்னென்னா, நமக்கு இதில் கடையும் போது எல்லா சத்தும் அதில் உள்ளவே இருந்துக்கும். எண்ணெயில் வதக்குனா அதில் உள்ள நியூட்ரியன்ஸ் போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.